வணக்கம். இன்னைக்கு உங்களுக்காக கதை சொல்ல வந்திருப்பது VL Ungal Saki. இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதையின் பெயர் என் அம்மா. கதைக்குள்ள போலாமா? மதுரை ஸ்டேஷனில் இருந்து வெளியே வந்த ராதிகா அமைதியாக நின்று பார்த்து கொண்டிருந்தாள். அப்பா, எவ்வளவு மாறிடுச்சு இந்த ஊரு. தோ அந்த இடத்துல பெரிய மரம் இருக்கும். அது கீழே தான் ட்ரெயின் ஏற வர்றவங்க எல்லாம் உட்காந்துட்டு இருப்பாங்க. ஆனா இப்ப அங்க மரம் இருந்ததுக்கான அடையாளமே இல்லையே. அப்படி சொன்னா கூட எல்லாரும் சிரிப்பாங்க போல இருக்கு. பா, என்ன ஒரு மாற்றம் என்று யோசித்துக் கொண்டிருந்தவளிடம், அம்மா எங்கம்மா போகணும், டாக்ஸி வேணுமா என்று அருகில் வந்தான் ஒரு டாக்ஸி டிரைவர். அவனை பார்த்ததும், ஆமா தம்பி, கோவில்பட்டி போகணும். ஓ அப்படியாம்மா, வாங்க போலாம். ஆமா அங்க எங்க போகணும்? அங்க மேல தெருக்கு போகணும்பா. சரி வாங்கம்மா என்று அவள் பெட்டிகளை எடுத்துக்கொண்டு டாக்ஸியிடம் சென்றான். டிக்கியில் அனைத்தையும் அடுக்கிவிட்டு, வாங்கம்மா இதுதான் நம்ம வண்டி என்று திரும்பி ராதிகாவை அழைத்தான். அமைதியாக சென்று காரில் அமர்ந்தாள் ராதிகா. கார் புறப்பட்டது. அப்பா, இப்ப ரொம்ப மாறிடுச்சேப்பா இந்த ஊரு, அடையாளமே தெரியல என்ற ராதிகாவை திரும்பி பார்த்த டிரைவர் லேசாக சிரித்தான். அம்மா, நீங்க ரொம்ப வருஷம் கழிச்சு ஊருக்கு வரீங்க போல இருக்கு. ஆமாப்பா, வேலை கிடைச்சி அமெரிக்கா போனவதான். இப்ப என் பொண்ணுக்கு கல்யாண வயசு வந்துடுச்சு என்று சிரித்தாள். அப்ப அம்மா அமெரிக்கால இருந்து வரீங்களா என்று ஆச்சரியமாக கேட்டான் டிரைவர். ஆமாப்பா. சரி, உன் பேர் என்ன? மணி. நல்ல பேருதான். உனக்கும் இதே ஊரு தானாப்பா? ஆமாம்மா, இங்கதான் பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துல வீடு. கல்யாணம் ஆயிடுச்சா? ஆ ஆயிடுச்சுமா. 2 பொண்ணுங்க. 6 வயசு பெரிய பொண்ணுக்கு, 3 வயசு சின்ன பொண்ணுக்கு. பெரியவ 1வது படிக்கிறா, நல்லா படிப்பா என்று அவன் கூறிக்கொண்டிருக்கும் போதே ராதிகாவின் மனதில் அவள் தாயின் நினைவுகள் வந்தது. அம்மா அம்மா, நீயும் இப்படிதானே எங்களை பத்தி யார் கேட்டாலும் பெருமையா சொல்லுவ. அப்பா இறந்து போகும்போது அக்காக்கு 10 வயசு, எனக்கு 7 வயசு. என்னையும் அக்காவையும் கையில வச்சுக்கிட்டு தனி மரமா நின்ன. அப்ப எல்லாரும் சொன்னது எனக்கு இப்போ ஞாபகம் இருக்குமா? ஆண்டவன் ரெண்டும் பொட்ட புள்ளையா கொடுத்துட்டான். பாவி மக என்ன பண்ண போறாளோ? ஏன் பொட்ட புள்ளனா என்ன ஆத்தா, நீ கூட தான் பொம்பளை, இன்னும் நீ உழைச்சு உன் குடும்பத்துக்கு கஞ்சி ஊத்தல? ஆம்பளைன்னு பேருக்கு தான் வீட்டுல ஒருத்தன் உக்காந்து கிடக்கான். அவனால ஏதாவது பிரயோஜனம் இருக்கா அவனுக்கு? இல்ல உன் புள்ளதான் தாங்கறானா என்றாள் மீனாட்சி சோடா பாட்டிலை அடுக்கி கொண்டு. ஆமாண்டிமா, நீ சொல்றதும் சரிதான். நீ ரொம்ப தைரியக்காரி. உன் புள்ளைங்களையும் அப்படிதான் வளர்த்துக்கிட்டு வர. உன் புருஷன் போனதுல இருந்து இந்த சோடா கடையை நடத்திக்கிட்டு அதுங்களையும் படிக்க வச்சுக்கிட்டு கிடக்குற. ஆமா, உன் பெரிய பொண்ணு இப்ப என்ன பண்றா?
அவ 10வது படிக்கிறா. படிப்புல ரொம்ப கெட்டி, எல்லாத்துலயும் அவதான் ஃபர்ஸ்ட் தெரியுமா? அப்ப சின்னவ? அவ அவ அக்காளுக்கும் மேல. படிப்புல மட்டும் இல்ல, கபடி விளையாடுறது, ஓட்டப்பந்தயம் எல்லாத்துலயும் அவதான் மொத ஆளா வருவா. வீடு நிறைய கப்புங்களை வாங்கி குவிப்பாங்க ரெண்டு பேரும். அது சரி. ஆமா, பொட்ட புள்ளைய கபடி ஓட்டப்பந்தயம்னு விளையாட வர்றிய, எங்கேயாவது அடிபட்டா எப்படி? நாளை பின்ன யார் அவளை கட்டுவா? அதுவும் இல்லாம பொட்ட பிள்ளைங்கள அம்புட்டு தூரம் படிக்க அனுப்புறிய, அதுங்க வயசு பொண்ணுங்க, காதல் கத்திரிக்கான்னு எவனையாவது நம்பி ஏமாந்து நின்னா என்னடி பண்ணுவ? ஏன் ஆத்தா, நான் ஒண்ணு கேட்டா கரெக்டா பதில் சொல்லுவ இல்ல? கேளுடி என்ற அந்த பொட்டிக்கடை பொன்னம்மாவை முறைத்து பார்த்த மீனாட்சி, உன் கடையில கடனுக்கு பீடி வாங்கி குடிச்சிட்டு போற பசங்களை காசு கொடுக்கலன்னா துரத்திக்கிட்டு ஓடுறியே, அப்ப நீ எங்கேயாவது விழுந்து வாரி அடிபட்டு இருக்கா சொல்லு? அது எப்படி? அவங்கள புடிக்கிற வெறியில ஓடும் போது நான் விழமாட்டேன். கரெக்டா போய் புடிச்சு நல்லா சாத்தி புடுவேன்ல. இந்த பொன்னம்மாவை யாராலையும் ஏமாத்த முடியாது, பாத்துக்க. ஆ, நீ அப்படி எதுக்கு ஓடுற? உன் பணத்தை காப்பாத்த தானே? அது போலதான் என் பொண்ணுங்களும் வாழ்க்கையில ஓடுற ஆளுங்க. அவங்க எங்கேயும் வழுக்கி விழ மாட்டாளுங்க. அவளுங்க பொம்பளை புலிங்க. நான் அப்படிதான் வளர்த்திருக்கேன் என் இளவரசிங்களை என்று கம்பீரமாக சைக்கிளை ஒரு மிதி மிதித்து ஏறி அமர்ந்து ஓட்டிச் சென்றாள் மீனாட்சி. டக்கென கார் ஒரு திருப்பத்தில் திரும்பியதும் ராதிகா லேசாக சாய்ந்தாள். என்னப்பா ரோடு இப்படி இருக்கு? ஆமா, இந்த ஆத்து மேல பிரிட்ஜ் போட்டுட்டாங்க போல இருக்கே, பரவாயில்ல. ஆமாம்மா, இதை எப்போ கட்டிட்டாங்க. அப்பெல்லாம் இந்த ஆத்துல தண்ணி வந்துட்டா அதோ அந்த இடத்துல கயிறு பாலம் தான் கட்டி வைப்பாங்க. அது மேலதான் ஏறி போகணும், பயமா இருக்கும். அப்படிதான் ஒரு வாட்டி நான் தவறி விழுந்துட்டேன். அப்புறம் என்னாச்சுமா? எங்க அம்மா டக்குன்னு குதிச்சு என்ன தூக்கிட்டாங்க. ஓ அப்படியா? அப்ப உங்க அம்மா ரொம்ப தைரியசாலிதான். ஆமாப்பா, அவங்களும் தைரியசாலிதான், எங்களையும் அப்படிதான் வளர்த்தாங்க. ஆமா, நீங்க எத்தனை பேருமா? உங்க சொந்த ஊர் இதுதானா? ஆமாப்பா, எங்க அக்கா நானு ரெண்டே பேருதான். எங்க அக்கா இங்கதான் கவர்மெண்ட் ஸ்கூல்ல டீச்சரா வேலை பாக்குறா. அவ பொண்ணுக்கு தான் நிச்சயதார்த்தம், அதுக்கு தான் நான் வந்தேன். அப்படியா? ஆமா, தனியா வந்திருக்கீங்க, உங்க வீட்டுக்காரு பொண்ணுலாம் வரலையா? இல்லப்பா, என் வீட்டுக்காருக்கு சின்ன ஆக்சிடென்ட் ஆகி கால்ல பிராக்சர், அதனால அவரை பாத்துக்க என் பொண்ணு அங்கே இருக்கிறா. ஓஹோ, கால் அடிபட்டுட்டா கஷ்டம்தான், நடக்கவே சிரமமாகிடும். இதுல எங்க இவ்வளவு தூரம் வந்துகிட்டு என்று அவன் கூறும்போது ராதிகாவின் மனது மீண்டும் தன் தாயிடம் சென்றது.
அன்னைக்கு எனக்கு ரன்னிங் ஃபைனல்ஸ், எங்க ஸ்கூலுக்காக ஜோனல் லெவல்ல என்னதான் செலக்ட் பண்ணியிருந்தாங்க. அன்னைக்கு காலையில நேரம் ஆகிடுச்சுன்னு நீ என்னை சைக்கிள்ல கூட்டிட்டு போன. அப்ப எதிர்க்க வந்த வண்டி மோதனதுல நானும் நீயும் அந்த முள்ளு புதர்ல விழுந்துட்டோம். ரெண்டு பேரும் உடம்பு பூரா முள்ளுங்க. ஆனா அப்போ நீ என் மேல அடிபடாம இருக்க என்னை கட்டி பிடிச்சுதான் உருண்ட. கீழே விழுந்து எழுந்து பார்த்தா உன் கால்ல ரத்தம். அது என்ன ஏதுன்னு கூட பார்க்காம உன் சேலை தலைப்பை கிழிச்சு கட்டிக்கிட்டு என்னை கூட்டிட்டு திரும்பவும் சைக்கிளை மிதிச்ச. அம்மா என்னம்மா உங்க கால்ல ரத்தம், அப்படியே ஓட்டுறீங்க? பரவாயில்ல ராதிகா, நீ எத்தனை நாள் இந்த பந்தயத்துக்காக ஓடி இருப்ப, இதுக்காக எவ்வளவு பயிற்சி பண்ண, அதெல்லாம் வீணாக கூடாது. இல்லம்மா, எனக்கும் உடம்பெல்லாம் ஒரே வலியா இருக்கு, ஓட முடியுமான்னு தெரியலம்மா. அடியே, நாம ஒரு லட்சியம் மனசுல வச்சா அதுக்கு 1000 தடை வரலாம், அதுக்கெல்லாம் சோர்ந்துடக்கூடாது. உன்னால ஓட முடியும், நான் ஜெயிப்பேன், கண்டிப்பா ஜெயிப்பேன். அந்த ஒரு எண்ணத்தை மட்டும் மனசுக்குள்ள ஆழமா வை, அப்புறம் மத்ததெல்லாம் உனக்கு ஞாபகம் கூட வராது. உன்னால முடியும், நீ இந்த பந்தயத்துல ஜெயிப்ப, நீ என் பொண்ணுடி, இதுக்கெல்லாம் சோர்ந்துடக்கூடாது, ஓடு ஓடு, எது வந்தாலும் தயங்காம ஓடுன்னு நீ அன்னைக்கு சொன்ன அந்த வார்த்தை இன்னமும் என் காதுல விழுந்துகிட்டே இருக்குமா. நான் அதே போல அன்னைக்கு தைரியமா ஒரே குறிக்கோளோட ஓடினேன். வேற எந்த நினைப்பும் என் மனசுல இல்ல. அப்ப அந்த உடம்பு வலி கூட எனக்கு தெரியல. நீ சொன்னது போல கப்போட நான் வெளியில வந்தேன். ஆனா ரத்தம் அதிகம் போய் நீ மயங்கி கீழே விழுந்து கிடந்த. நாங்க பதறிக்கிட்டு டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போனோம். அப்பதான் ஒரு பெரிய கிளாஸ் பீஸ் உன் கால்ல இருந்து எடுத்தாங்க டாக்டர். அதோடவே அவங்க எப்படி சைக்கிளை மிதிச்சாங்கன்னு டாக்டர் அதிசயமா கேட்டது எனக்கு ஞாபகம் இருக்கு. அப்படிப்பட்ட அதிசயமான பொண்ணுமா நீ. அப்புறம் அக்கா ஸ்கூல் படிப்ப முடிச்சா. காலேஜ் படிக்க சென்னைக்கு போகணும்னு சொன்னா. அங்கதான் அவளுக்கு சீட்டு கிடைச்சது. அது வரைக்கும் உன்னையும் இந்த ஊரையும் விட்டா வேற உலகமே தெரியாம இருந்த நாங்க அன்னைக்கு முதலா அக்கா சென்னைக்கு போகணும்னு சொன்னதும் பயந்து அழுதுட்டு இருந்தா. நீயும் நானும் அவளை காலேஜ் ஹாஸ்டல்ல விட்டுட்டு கிளம்பணும். அப்ப அக்கா அழுதுகிட்டே இருந்தா. எதுக்குடி அழற? இதோ பாரு, நீ மட்டுமா இருக்கிற, உன்னை போல நிறைய பொண்ணுங்க இருக்காங்க. எதுனா வேணும்னா இதோ இந்த நம்பருக்கு போனை போட்டு பேசுனா உங்க ராஜி டீச்சர் வந்து பாக்குறேன்னு சொன்னாங்க. அவங்க இப்ப இங்க தானே இருக்காங்க, எதுக்கு பயப்படுற என்றாள் மீனாட்சி கடுமையாக. அம்மா என்னம்மா, எனக்கு இங்க யாரையுமே தெரியாது. அதுவும் இல்லாம உன்னையும் தங்கச்சியும் விட்டுட்டு நான் எப்படி இருப்பேன் என்று கலைவாணி விம்மவே ராதிகாவின் கண்களிலும் நீர் தேங்கியது. அடைச்சா நிறுத்துங்கடி. ஏண்டி இங்க யாரையும் தெரியாதுன்னா என்ன? இனிமேலும் தெரிஞ்சுக்க. பிறக்கும் போதே தனியா தான் வந்து பிறக்கிறோம். அப்புறம் ஒவ்வொரு சொந்தமா நாம தெரிஞ்சுக்கிறது இல்ல. அப்படியே பிறக்கும் போது அழுதா மாதிரி தனமா அழுதுகிட்டா இருக்கோம் சொல்லு. ஆளும் வளர வளர நம்ம அறிவும் வளருது இல்ல.
நம்ம அம்மா, தங்க, நட்பு, சொந்தம், பந்தன்னு உறவுகளை வளர்த்துக்கல, அது போலதான் முதல்ல அவங்க கூட பழக தயக்கமா தான் இருக்கும். அப்புறம் போக போக இதுல எத்தனை அம்மாவை சம்பாதிக்க போற, எத்தனை தங்கிய சம்பாதிக்க போறன்றதான் உன் சாமர்த்தியம். நாங்களே கடைசி வரை உன் கூட இருக்க முடியாது. அவங்க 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 வாழ்க்கைய பாத்துக்கணும். குருவி கூட பாரு, பறக்க ஆரம்பிச்ச உடனே தன் குஞ்சுகளை துரத்தி விட்டுடும். அது போலதான் நாமளும் இருக்கணும். தைரியமா இரு, நான் அப்பப்ப வந்து பாத்துக்கிறேன். அடியே, நீ போற பாதை லட்சிய பாதை. 4 பேருக்கு கல்வி கொடுக்கணும்னு ஆசைப்படுற ஒரு டீச்சர் ஆகணும்னு தானே உனக்கு கனவு? ஆமாமா என்றாள் கலைவாணி அழுது கொண்டு. அப்ப நீ எவ்வளவு தைரியமா இருக்கணும். கண்ணு தொட, தைரியமா இரு, நல்லா படி. ஊருக்குள்ள நீ ஒரு டீச்சரா வரணும். நீ 4 பிள்ளைங்களுக்கு படிப்பறிவு சொல்லி கொடுக்கும் போது நான் பெருமையா சொல்லிக்குவேன், இவ என் பொண்ணுன்னு என்ற தனது தாயை பார்த்து புன்னகை செய்தாள் கலைவாணி. கண்டிப்பாமா, நான் நல்லா படிச்சு டீச்சரா தான் ஊருக்குள்ள வருவம்மா என்றாள் தைரியமாக. அவளை அன்னைக்கு தைரியம் சொல்லி விட்டுட்டு வெளியில வந்து அந்த வார்டன் கிட்ட என் பொண்ணை பாத்துக்கோங்கன்னு சொல்லி பணம் கொடுத்துட்டு வெளியில வந்து ஓன்னு அழ ஆரம்பிச்சிட்ட. அப்பதான் தெரிஞ்சுது உன் மனசுல இருக்கிற தைரியத்தையும் தாண்டி அதுல இருக்கிற உன் தாய்ப்பாசம். அம்மா, எதுக்குமா அழற? அக்காக்கு அவ்வளவு தைரியம் சொல்லிட்டு வந்துட்டு நீயே இப்படி அழலாமா? அடியே, உங்களுக்கு அப்பா இல்ல, அதனால நானே உங்களுக்கு தாயாவும் இருக்கணும் தகப்பனாவும் இருக்கணும். தகப்பனா இருந்து அவளுக்கு தைரியம் சொல்லிட்டேன். ஆனா இப்ப தாயா என் மனசு தவிக்குதுடி. நீ அன்னைக்கு சொன்னப்பதான் உனக்குள்ள இருந்த அப்பாவையும் அம்மாவையும் அன்னைக்கு நான் பார்த்தேன். அதுக்கப்புறம் நானும் பிஇ சீட்டு கிடைச்சி சென்னைக்கு வந்தேன். என்னைய நீ தைரியம் சொல்லி விட்டுட்டு போன. ஆனா கண்டிப்பா நீ வெளியில போய் அழுவேன்றது எனக்கு நல்லாவே தெரியும். ஆனாலும் உன்னை தலை நிமிர்த்தி வாழ வைக்கவும் உன் ஆசையை நிறைவேற்றவும் நான் தைரியமா இருந்தேன். அக்காவும் அவ சொன்ன மாதிரியே டிகிரி முடிச்சு பிஎட் முடிச்சு கவர்மெண்ட் எக்ஸாம்லயும் பாஸ் பண்ணி ஒரு டீச்சரா தான் சொந்த ஊர்லயே போஸ்டிங் வாங்கிட்டு வந்தா. நானும் பிஇ முடிச்சிட்டேன். அப்ப அக்கா தன் கூட வேலை பாக்குற ஒரு வாத்தியாரையே காதலிச்சா. அவரு வேற ஜாதிக்காரன்னு ஊரே எதிர்த்து நின்னது. ஆனா நீ தைரியமா அவருக்கே கல்யாணம் பண்ணி வச்ச. அம்மா, எப்போ ஊர்ல எல்லாரும் பாக்குற மாதிரி தலை நிமிர்ந்து வாழணும்னு சொல்லுவ. ஆனா இப்ப ஊரை எதிர்த்துக்கிட்டு எனக்கு கல்யாணம் பண்றியம்மா, எப்படி என்று ஆச்சரியமாக கேட்டாள் கலைவாணி. அடியே, ஊர்ல எல்லாரும் எதிர்க்கும் தலை நிமிர்ந்து வாழணும்னு தான் சொன்னேன், ஊருக்காகவே வாழணும்னு சொல்லல.
அம்மா என்ன சொல்ற என்றாள் ராதிகா. ஆமாண்டி, இது உங்க வாழ்க்கை. நீங்க படிச்ச பசங்க, உங்களுக்கு தெரியும் எது நம்ம வாழ்க்கைக்கு நல்லதுன்னு. அதுக்கும் மேல விருப்பம்னு ஒண்ணு இருக்கு. நான் கூட தான் கல்யாணத்துக்கு முன்னாடி எங்க ஊரு பையனை ஒத்தனை விரும்பினேன். ஆனா எங்க வீட்டுல அவன் வேற்று ஜாதி பையன் கட்ட மாட்டோன்னு எங்க சொந்தத்துல ஜாதகம் பார்த்து எங்க ஜாதிய பார்த்து கட்டி வச்சாங்க. நான் என்ன உங்க அப்பா கூடவா வாழ்ந்துட்டு இருக்கேன் சொல்லுங்க? அவரு அல்பாயுசுல போய் சேர்ந்துடல. இது போல நம்ம நாட்டுல நிறைய பொண்ணுங்க கல்யாணத்துக்கு முன்னாடி யாரையாவது மனசுல விரும்பிட்டு அப்புறம் அப்பா அம்மா கட்டாயத்துக்கு சொந்தத்துல கழுத்தை நீட்டுவாங்க. அப்புறம் அந்த வாழ்க்கை சரியில்லைன்னா நம்ம காதலிச்சவனையே கட்டியிருந்தா இப்படி ஆயிருக்குமான்னு நினைச்சு ஏங்குவாங்க. இந்த மாதிரி எல்லாம் என் பொண்ணுங்களுக்கு ஏற்படக்கூடாது. நீ தேர்ந்தெடுத்திருக்கிறது தகரம் இல்ல, தங்கம். அப்படி இருக்கும்போது நீ தைரியமா கட்டிக்க. நாளைக்கு நீ நல்லா வரும்போது இது எதையும் இந்த ஊரு ஞாபகத்துல வச்சுக்காது. உன் மேல பாசத்தை கொட்டுவாங்க. அப்ப இந்த ஜாதி மதம் எந்த வெற்றியுமே தெரியாது. அதுவே அவங்க சொன்ன பையனை கட்டிக்கிட்டு கஷ்டத்துல நீ இருந்தாலும் கண்டுக்க கூட மாட்டாங்க. அதனால நீங்க இந்த ஊருக்கெல்லாம் பயப்படாதீங்க. உண்மைக்கு மட்டும்தான் நம்ம பயப்படணும். நீ ஒன்னும் எனக்கு தெரியாம இல்ல படிப்பு இல்லாம கண்டவனை கூட்டிட்டு ஓடலையே. உனக்கு ஏத்த நல்ல பையனை தான் தேர்ந்தெடுத்திருக்கிற. நானா பார்த்தாலும் இப்படி ஒரு மாப்பிள்ளை கிடைக்க மாட்டாரு. நீ தைரியமா இரு, நீங்க நல்லா இருப்பீங்க. அம்மா, நீ அன்னைக்கு சொன்ன அந்த ஒவ்வொரு வார்த்தையும் கேட்கும் போது உனக்குள்ள ஒரு புரட்சி பொண்ணு இருக்கிறான்னு நான் நினைச்சு ஆச்சரியப்பட்டேன். அப்புறம் அக்கா வாழ்க்கை ரொம்ப நல்லாவே அமைஞ்சது. நீ சொன்ன மாதிரி அக்காவை மாமா ரொம்ப நல்லாவே பாத்துக்கிட்டாரு. அக்காவும் ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்தா. அப்புறம் எனக்கும் சென்னையில வேலை கிடைச்சது. ஆனா நான் எவ்வளவு கூப்பிட்டோம் நீ இந்த ஊரை விட்டு வரல. நான் கடைசி வரைக்கும் உழைக்கணும்னு அதே வீட்டுலதான் இருந்தேன். அக்கா பக்கத்துல இருந்ததால நானும் தைரியமா போயிட்டேன். அப்புறம் எனக்கும் அமெரிக்கால வேலை கிடைச்சு அங்க போயிட்டேன். அப்ப நான் லீவுல வரும்போது எனக்கு நீ அவசர அவசரமா கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ண. நீ பார்த்த பையனையே நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். அன்னைக்கு நான் உங்ககிட்ட எல்லாம் ஆசீர்வாதம் வாங்கிட்டு போனவதான். அதோட வரவே இல்லை. இப்பதான் திரும்பவும் வரேன். உன் மடி மேல படுத்துக்கிட்டு கதை கேட்டது, உன் கூட சைக்கிள்ல சுத்தினது, நாம 3 பேரும் முள்ளுக்காட்டுக்கு விறகு வெட்ட போனது, ஆத்துல மீன் பிடிச்சது, நீ எங்களுக்கு நீந்த கத்து கொடுத்தது, சாப்பாடு செய்ய கத்து கொடுத்தது, இதெல்லாம் இதோ இந்த காத்துல கலந்து வீசிக்கிட்டே இருக்குமா. கார் டக்கென திரும்பியது. அம்மா, கோவில்பட்டி வந்தாச்சு, எந்த வீடுமா என்றான் டிரைவர். என்ன இது, ஒண்ணுமே அடையாளம் தெரியலையே. அதோ வாசல்ல எல்லாரும் நிக்கிறாங்க, பந்தல் போட்டிருக்கு, அதுவாதான் இருக்கும். அக்கா போன்ல சொன்ன அடையாளம் எல்லாம் அதுதான். ஆமா, தோ அக்கா நிக்கிறாளே, அந்த வீடுதான், நிறுத்துப்பா என்றாள் ராதிகா பரபரப்பாக. ராதிகா, வா ராதிகா, எப்படி இருக்க என்று கார் கதவை திறந்து கொண்டு கலைவாணி அவளின் கைகளை பிடித்தாள். அவள் கைகளை பிடித்து கொண்டு வெளியே சென்ற ராதிகா தன் அக்காவின் தோள் மீது சாய்ந்தாள். என்னடி, எதுக்கு அழற? வா உள்ள போலாம் என்றாள் கலைவாணி கண்களை துடைத்துக் கொண்டு. வாமா மச்சினிச்சி, எப்படி இருக்கிற? மாமா, நான் நல்லா இருக்கிறேன். நீங்க எப்படி இருக்கீங்க? இன்னும் அதே கேலியும் கிண்டலும் தானா? பின்ன அதெல்லாம் மாறாது. தம்பியும் பாப்பாவும் வந்திருந்தா நல்லா இருந்திருக்கும். கல்யாணத்துக்கு வருவாங்க மாமா. சரி, நீ உள்ள போ, எல்லாரும் உனக்காக காத்துட்டு இருக்காங்க. நான் டாக்ஸி அனுப்பிட்டு வரேன். சரி மாமா என்று தனது அக்காவின் கைகளை பிடித்து கொண்டு உள்ளே சென்ற ராதிகா அனைத்து சொந்தங்களையும் பார்த்து பூரித்தாள். அனைவரும் அவளை கட்டி கொண்டு நலம் விசாரித்து பேசி முடித்ததும், அக்கா அம்மா ரூம் எங்க? மாடி தாண்டி, வா போலாம் என்றாள் கலைவாணி. அமைதியாக அவள் பின்னால் சென்ற ராதிகா மனதில் பல உணர்ச்சிகள் கொப்பளித்துக் கொண்டிருந்தது. அன்னைக்கு எனக்கு டெலிவரி டைம். அம்மா, அன்னைக்கு நீ என்கிட்ட வீடியோ கால்ல பேசினது இன்னும் எனக்கு ஞாபகம் இருக்குமா? அம்மாடி ராதிகா, இந்த நேரத்துல அம்மா பக்கத்துல இல்லைன்னு வருத்தப்படாத கண்ணு, தைரியமா இரு. இதோ பாரு, அக்கா பாப்பாலாம் இருக்காங்க பாருடா. நீ ரொம்ப தைரியமானவ தானே? இந்த வலிலாம் ஒன்னும் பெருசு இல்ல. நீ ஒரு உயிரை இந்த உலகத்துக்கு கொண்டு வர போற. ஆண்டவன் கொடுத்த உயிரை இந்த பூமியில சேர்க்க போற புனிதமானவ நீ. அந்த உயிரை கண்ணை போல காப்பாத்தணும், தைரியமா வளர்க்கணும். அதனால நீயும் தைரியமா இருடா. அம்மா, வலி தாங்க முடியலம்மா. ஆனா நீ சொன்ன மாதிரி ஒரு உயிரை இந்த பூமியில சேர்க்க போற ஆனந்தத்துல அந்த வலி கூட பெருசா தெரியல. நான் பிறந்ததுக்கான ஒரு அடையாளம் எனக்கு இன்னைக்கு கிடைக்க போகுது இல்ல? ஆமாண்டா, நீ அம்மா ஆக போற, தைரியமா இரு. உனக்கு நல்லபடியா குழந்தை பிறக்கும், நீங்க நல்லா இருப்பீங்க அப்படின்னு நீ அன்னைக்கு வாழ்த்துன. அப்புறம் கால் கட்டாகிடுச்சு. என்ன உள்ள கூட்டிட்டு போனாங்க. 30 நிமிஷத்துல எனக்கு குழந்தை பிறந்தது. அதை என் கையில கொடுத்தாங்க. நான் வீடியோ கால்ல உன்கிட்ட பேசணும்னு சொன்னேன். என் குழந்தைய உனக்கு காட்டணும்னு சொன்னேன். அவங்களும் லேப்டாப்ப ஆன் செஞ்சாங்க. கதவை திறந்த கலைவாணி ராதிகாவை உள்ளே அழைத்தாள். அங்கே மீனாட்சியின் போட்டோவிற்கு மாலை போட்டு விளக்கேற்றிருந்தது. அங்கு அமைதியாக சென்று அமர்ந்த ராதிகா, அம்மா, அன்னைக்கு என் குழந்தை இந்த பூமியில வந்ததும் நீ இங்கிருந்து போயிட்ட. அன்னைக்கு என் குழந்தை கண்ணு திறந்தா, நீ கண்ணை மூடிட்ட. உன்னை நான் வீடியோ கால்ல பார்த்துட்டு அழலம்மா, அழல. ஏன்னா நீ எங்கேயும் போகல, திரும்பவும் என் மகளா என் கையில வந்துட்டன்னு எனக்கு தெரியும். அப்பதான் என் பொண்ணை தொட்டேன். நான் உன் சுவாசத்தை அவகிட்ட உணர்ந்தேன் என்று கதறினாள். கலைவாணி அவளை கட்டிக்கொண்டு, ராதிகா இங்க பாரு, நான் இருக்கேன், அழாதடா கண்ணு, அழாத. அவள் தோள்களில் சாய்ந்த ராதிகா, அக்கா, என் அக்கா, அம்மாவோட அதே அரவணைப்பு, அதே ஸ்பரிசம் அக்காவாகி அடுத்து அம்மா கிட்ட இருந்து இப்ப எனக்கு கிடைச்சிருக்கு. இத்துடன் என் அம்மா கதை முற்றம். உங்களுக்காக நான் எழுதின இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைக்கு வேற ஒரு சுவாரஸ்யமான கதையோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் இணைப்பிலே இருங்க. இப்படிக்கு VL Ungal Saki.